Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத வசனத்தை வாசித்து நம்ம தியானிக்க போகிறோம். 103வது சங்கீதம் 1வது வசனம் 2வது வசனம் வாசித்து பார்க்கலாம். இந்த வசனம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்னாக்க, ஆராதனைக்கு வரும்போது சீக்கிரமாக வந்துடுவோம். அப்போ ஆராதனை எப்போ முடியும், எப்போ இந்த வசனத்தை சொல்லுவாங்க, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் பார்க்குறோம் இல்லையா? ஆனால் இங்கே தாவீது சொல்லார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என்னுடைய ஆத்துமாவே கர்த்தரை என்ன செய்யுங்க, ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது. என்ன சொல்றாருன்னா, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது. ஆண்டவர் நமக்கு நிறைய உபகாரங்களை செய்திருக்கிறார். என்ன உபகாரங்கள் செய்திருக்கிறார்? ஏன் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும்? நம்ம நினைக்கிறோம் இது ஒரு ஆராதனையினுடைய முடிவுக்காக சொல்லப்படுகிற வார்த்தை, அல்லது ஆராதனை முடிஞ்ச உடனே இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க, இதுதான் துவக்கம். இந்த வசனம் இருக்குது பார்த்தீங்களா, இது முடிவல்ல, இது துவக்கம். இதுக்கு பின்னாடி நிறைய காரியங்களை தாவீது சொல்லுகிறத நம்ம பார்க்க முடியும். என்ன சொல்றார் பாருங்க, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, நம்முடைய எல்லா அக்கிரமங்கள் இருக்கு இல்லையா, பாவங்கள், நம்ம செய்த தவறுகள், நம்ம எவ்வளவோ அக்கிரமம் செஞ்சிருப்போம். இந்த அக்கிரமத்தை எல்லாமே மன்னிக்கிறார் பாருங்க. அவர் மன்னித்ததுனால என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரம். அவர் மன்னிக்காம இருந்திருந்தார்னா நம்ம என்னைக்கும் அழிந்து போயிருக்கலாம். அவர் மன்னிக்காம இருந்திருந்தார்னா நம்ம இந்த ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்க மாட்டோம். ஆனால் இங்க சொல்றாரு, அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, அடுத்து பாருங்க, ஏன் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும் அப்படின்னா சொல்றார் பாருங்க, அக்கிரமத்தினால என்ன வருது அப்படின்னா, நிறைய அக்கிரமங்கள் செய்கிறதுனால மனிதர்களுக்குள்ளே நோய்கள் வருகிறதா, பலவிதமான நோய்கள் வருகிறது. பாவம் செய்கிறதுனாலே நோய்கள் மனிதர்களை ஆளுகை செய்கிறது. ஒருவேளை இயல்பாக சில வியாதிகள் வரலாம், நோய்கள் வரலாம். ஆனால் பாவத்தின் நிமித்தமாகத்தான் அநேக நோய்கள் வருகிறது. இப்ப சொல்றாரு, என் அக்கிரமத்தெல்லாம் அவர் மன்னித்து என் நோய்களெல்லாம் குணமாக்கினார். ஆத்துமாவே, ஏன் நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும், இல்லைன்னா துதிக்கணும் அப்படின்னாக்க, என் அக்கிரமத்தை எல்லாம் அவர் மன்னிச்சிட்டாரு, என் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். ஆமாம், வைத்தியர்களாலே குணமாக்க முடியாத நோய்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குணமாக்கி இருக்கிறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். வைத்தியர்கள் இது முடியாது, இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு போய்விடுங்க, அவ்வளோதான், ஆயுசு முடிந்தது, இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னவங்களுடைய நோய்களை கர்த்தர் குணமாக்கி இருக்கிறார். அநேகரை கர்த்தர் குணமாக்கி இருக்கிறார். நாங்கள் அதுக்கு சாட்சியாக இருக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, என்னுடைய நோய்களையே எத்தனையோ நோய்களை கர்த்தர் குணமாக்கி இருக்கிறார். அப்போ நோய்களை குணமாக்கினார். அதனால சொல்றாரு, ஆத்துமாவே கர்த்தர் என்ன செய்ய ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த இப்படிப்பட்ட உபகாரங்களை ஒன்றையும் நீ என்ன செய்யாத, மறந்துடாத. ஆமா, இந்த ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்லிட்டு வீட்டுக்கு போய் ஆண்டவர் சொன்ன எல்லா காரியத்தையும் செய்த எல்லா காரியத்தையும் மறந்துட்டு வாழ்ற எத்தனையோ பிள்ளைங்க இருக்கிறீங்க. தயவு செய்து சொல்றேன், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அதுதான் ஐயா கூட பாடியிருக்கிறார் இல்லையா, என் ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு, என் ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புவது அவராலே வருமே வந்திடுமே, நாங்க நம்புவது அவராலே வருமே வந்திடுமே, ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு. அதனால உங்க வாழ்க்கையில ஆண்டவரை மட்டும் நம்புங்க.
அவரை மட்டும் துதிங்க, அவருக்காக வாழுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வேத வசனத்தின்படி அவர் எங்களுடைய அக்கிரமத்தை எல்லாம் மன்னிச்சிங்க, எங்கள் நோய்களெல்லாம் குணமாக்கினீங்க. தேவனை, அக்கிரமத்தில் வாழுகிற, பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற ஒரே தெய்வம் நீங்கள் தான். நீங்கள் அந்த அற்புதத்தை செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord.